ஓ முருகா சரணம். கண்டுகொண்டோம், நாங்கள் எல்லோரும் கண்டுகொண்டோம். எங்களுக்கு தாயும் தந்தையே அப்பன் முருகன் என கண்டுகொண்டோம். கருணைபெய் கணமுகலே கடமுனி பனிமுதலே அருணையன் அரணெனவே அகனினை எனதெதிரே மறுமலர் அணிபலவே மறுவிடு கலமயிலே குருபல அவிர்மயிலே கொணர்தியுள் இறைவனையே. எங்களுக்கு இறைவன் அப்பன் முருகா நீ என்று கண்டுகொண்டோம். செந்தூர் கடலோரம் அலையென நிற்கும் எங்கள் தலைகளை பார்த்து அருள் புரிய நீ வருவாயாக, குருவாக அருள்வாயாக, குலங்கள் செழிக்க வருவாயாக. ஓ முருகா, ஓ முருகா, முருகா வருவாய் வருவாய் வளமே தருவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி.